ஹாய், ஹலோ, வணக்கம். Ishana Neelakandan ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதை உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள். இந்த ஒலிப்புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, கதைக்குள்ள போகலாமா? உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள், அத்தியாயம் ஒன்று. அதிகாலை ஐந்தரை மணிக்கு பொழுது புலர ஆரம்பிக்கும் வேளையில் சேவல் கூவ அந்த வீட்டின் தலைவி குமுதவள்ளி வாசலில் இருந்த பைப்பில் ஈய வாளியில் தண்ணீர் பிடித்து அதில் கொஞ்சம் பசுமாட்டு சாணத்தை கரைத்து வாசலில் தெளித்தார். பின்பு விளக்கமாறி வரட்டு வரட்டு என்று இழுக்கும் ஓசைக்கே அவர் கணவன் எழுந்து வந்திருக்க, போய் அந்த மாடை பிடிச்சு கட்டுங்க, நான் பால் சொம்பு எடுத்துட்டு வரேன் என்று சொல்ல ம் என்றபடி அங்கிருந்த வேப்பமரக்குச்சியை எடுத்து வாயில் வைத்து குத்தி கொண்டே சென்றார். அந்த வாசல் நிறக்க அழகான கோலத்தை போட்டுவிட்டு வீட்டின் கொல்லப்புறம் சென்றார். வீட்டிற்குள்ளே ஒரு கிச்சன் மேடை அமைத்து கேஸ் அடுப்பு வைத்திருந்தாலும் பெரும்பாலும் அவர் உபயோகப்படுத்துவது பின்வாசல் வெளியே இருக்கும் விறகடுப்பைதான். அதேபோல் வீட்டின் கொல்லைப்புறம் கூட்டி மொழுகிவிட்டு பால் செம்பை கழுவி தொழுவம் சென்று பால் கறந்து காலை டீயை வைத்திறக்கினார். கணவருக்கு முதலில் கொடுத்தவர் அவர் மகனின் அறைக்கு சென்றார். மகனின் அறையும் மகளது அறையும் பக்கத்தில் பக்கத்தில் தான் உள்ளது. மகனது அறையை திறக்க அங்கே தலைமுதல் கால்வரை இழுத்து போர்த்தி கொண்டு கட்டிலின் ஓரத்தில் ஒரு உருவமும் அந்த உருவத்தின் மீது காலை போட்டு தலையை எதிர்ப்புறம் வைத்து டேபிளின் ஃபேனை வசதியாக தனக்கு மட்டும் வருமாறு வைத்துக்கொண்டு ஒரு உருவம் உறங்கிக் கொண்டு இருந்தது. அந்த ஃபேனுக்கு நேராக படுத்திருக்கும் உருவம் யார் என்று கணித்த குமுதவள்ளி, எடு விளக்க மாத்த, உனக்கு எத்தனை வாட்டிடி சொல்றது, ஆம்பளை பையன் ரூம்ல படுக்காதுன்னு என்று கத்திக்கொண்டே உள்ளே வர அந்த சத்தத்தில் கண் விழித்த யதித், ஆரம்பிச்சிட்டியா அம்மா உன் சுப்பிரபாதத்தை, இனி தூங்குற மாதிரி தான் என்று தூக்க கலக்கத்துடனே புலம்பினான். அடிய கொரிலா, என் மேல இருந்து காலை எடுடி என்று தன் மேலிருந்த காலை தூக்கி கீழே போட்டான். இத்தனை அக்கப்போருக்கும் எழாதவளை முதுகில் சுள்ளென்று ஒன்று வைத்து எழுப்பினார் குமுதவள்ளி. அம்மா என்று சினுங்கிக் கொண்டே எழுந்து அமர்ந்த யஷ்வி கையில் விளக்குமாறுடன் தன்னை விளாச நிற்கும் தாயை பார்த்து குதித்து எழுந்தவள் கொல்லைப்புறம் சிட்டாக பறந்துவிட்டாள். எதித் மீண்டும் போர்வை இழுத்து போத்த, உனக்கு வேற தனியா சொல்லணுமாடா, எழுந்த அப்பா கூட வயலுக்கு போயிட்டு வா என்று எழுப்பி அனுப்பிய பிறகே ஓய்ந்தார். சிங்கப்பெருமாள் குமுதவள்ளி தம்பதியருக்கு இரட்டை செல்வங்கள் யதித், யஷ்வி. முதல் பிரசவத்திலேயே ஆசைக்கு ஒன்றும் ஆஸ்திக்கு ஒன்றும் ஆண்டவன் கொடுத்துவிட குமுதவள்ளி அதன் பின் குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை. இருவருமே சில நொடிகள் வித்தியாசத்தில் பிறந்த அற்புத செல்வங்கள். குமுதவள்ளிக்கு பிரசவ வலி வந்தவுடன் அங்கிருந்த தர்மாஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு உள்ள டாக்டர் பல வருடம் அனுபவமிக்கவர் என்றாலும் போதிய உபகரணங்கள் இல்லாமல் இரட்டை பிரசவம் பார்ப்பது அவருக்கே சற்று உதறலாகத்தான் இருந்தது. ஆனால் பிரசவ வலி வந்த நிலையில் அங்கிருந்து தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்குள் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புள்ளதால் அவரே மருத்துவம் பார்த்தார்.
யதித் யஷ்வி இருவரும் அப்போதே ஒற்றுமை நிலைநாட்டும் வழியாக ஒரே நேரத்தில் பிறக்க நினைத்து இருவரின் ஒவ்வொரு கால் மட்டும் வெளியில் வர மருத்துவரே ஆடி போய்விட்டார். அதிசயத்திலும் அதிசயமாக இந்நிகழ்வு நடக்க அதனை மருத்துவர் அருகில் இருந்த நர்ஸிடம் தன்னை மீறி பயத்தில் சொல்லிவிட குமுதவள்ளிக்கு மூச்சே நின்றுவிட்டது. வேண்டாத தெய்வமில்லை, அனைத்து தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு நர்ஸிடம், நர்சம்மா என்னோட அத்தையை வர சொல்றீங்களா? அவங்க பிரசவம்ல நிறைய பார்ப்பாங்க, எனக்கு பக்கத்துல இருந்தா பயமில்லாம இருக்கும் என்று கெஞ்சி கேட்க டாக்டரும் அவரின் பிரஷர் குறைய அவர்களை உள்ளே வர சொல்லி சொன்னார். சுகப்பிரசவத்திற்கு வலி வந்து இப்படி ஆகிவிட பேசாமல் ஆபரேஷன் செய்யலாமா என்று மருத்துவர் யோசிக்க, அப்போது உள்ளே வந்த வெள்ளாயி, அடி என்னடி ஆத்தா இம்புட்டு பெரிய கூத்தா இருக்கு, ரெட்ட குட்டியும்ல வெளியே வர மல்லு கட்டுது என்று பெரிதாக அங்கலாய்த்தவர் வேகமாக கையை கழுவி ஒரு குழந்தையின் காலை உள்பக்கம் திருப்பி மறு குழந்தையின் கால் இரண்டையும் வெளியில் எடுத்து விட்டார். இதனை இரண்டொரு வினாடிகளில் செய்துவிட, அம்மா என்ன பண்றீங்க நீங்க? உங்களை அவங்க பயப்படுறாங்கன்னு தான் உள்ள விட்டது, அவங்களுக்கோ குழந்தைக்கோ ஆனா யார் பதில் சொல்றது, போமா வெளிய என்று டாக்டர் சத்தம் போட, ம் நீங்க இப்படி நின்னுட்டு இருந்தா என் பேர பசங்க அவங்க அம்மா வயித்தை கிழிச்சுக்கிட்டு வந்துருவாங்கன்னு தான் இப்படி பண்ண, பூராதையும் முள்ள வச்சு கிழிச்சுக்கிட்டே பாத்துருவேன் என்று தோளில் இடித்து கொண்டு சென்றார். வெள்ளாயி உபயத்தால் முட்டி மோதி கொண்டிருந்த இருவரில் யதித் வந்து வெளியில் குதிக்க சில வினாடிகள் வித்தியாசத்தில் யஷ்வியும் வந்து குதித்தாள். ஒரு வழியாக இருவரும் பிறந்துவிட அப்போதுதான் மருத்துவருக்கு மூச்சே வந்தது. அவர்களின் புலப்பிற்கு ஒவ்வொரு நாளும் அக்னி பரீட்சைதான் போல. குமுதவள்ளி நல்லபடியாக இரண்டு குழந்தையுடன் வீடு திரும்பிவிட்டார். பதினாறாம் நாள் புண்ணியதானம் செய்து சிங்கப்பெருமாள் தங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். குமுதவள்ளி குடும்பம் சற்று ஏழ்மை வாய்ந்த குடும்பம் என்பதால் நிறைய உதவிகள் செய்வாரே தவிர்த்து அங்கே போய் தங்க மாட்டார். அவருக்கு போதுமான வசதி அங்கு இல்லாததினால் சுத்தமாக தங்க மாட்டார். வெள்ளாய்க்கு பேரன் பேத்திகளை பார்த்து பெருமை பிடிபடவில்லை. முழு நேரமும் பேரனை கையில் வைத்துக்கொண்டே சுற்றுவார். சிங்கப்பெருமாளுக்கு மகள் என்றால் உயிர், மகளை கையிலிருந்து இறக்க மாட்டார். இதோ இப்போது வரை மகள் செல்லம்தான். அதன் உச்சக்கட்டமாக மகள் கோயம்புத்தூரில் படிக்க விருப்பப்பட்டதால் அதனை செய்து கொடுத்துவிட முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். யதித் படிப்பில் கெட்டி என்றாலும் நம் யஷ்வியோ கொஞ்சம் விளையாட்டுத்தனம் உள்ளவள். ஆனால் முயற்சித்தால் நிச்சயம் வெற்றியடைவாள். மகளின் விருப்பத்திற்காக காசை வாரி இறைத்து மகன் மகள் இருவருக்குமே அந்த காலேஜில் சீட் வாங்கி விட்டார். அவர்களுக்கென்று ஏக்கர் கணக்கில் சொத்து இருப்பதனால் ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. ஊருக்கு முன் எப்போதும் போல இருந்தாலும் அவ்வளவாக வசதிகளை காட்டிக்கொள்ள நினைத்தது இல்லை. இதோ இப்போதுதான் யதித் யஷ்வி இருவரும் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு ஒரு மாதமாக வீட்டில் இருக்க அவர்களை எழுப்புவது கூட ஒரே அக்கப்போராக உள்ளது குமுதவள்ளிக்கு. இருவரும் சற்று அடங்கி போகுமிடம் குமுதவள்ளி மட்டும்தான். அன்று அவர்களின் படிப்பை பற்றி பேச விரும்பி காலேஜில் கொடுத்த இரண்டு ஃபார்மையும் அவர்களிடம் கொடுத்த சிங்கப்பெருமாள், வார வெள்ளிக்கிழமைக்குள்ள இதை பூர்த்தி செஞ்சு அனுப்ப சொன்னாங்க பசங்களா, சீக்கிரம் எழுதி அனுப்புங்க என்றார். அப்பா, இது நான் படிக்க நினைக்கிற கோர்ஸ் இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் தான் படிக்கணும், யஷ்வி தான் இதை படிக்கணும்னு நினைக்கிறா என்று யதித் சொல்ல அவர் மனைவியை ஒரு பார்வை பார்த்தார். தம்பி, அவ பொம்பளை புள்ள, அம்பட்டு பெரிய ஊர்ல அவளை எப்படி தனியா விட முடியும் என்று குமுதவள்ளி கேட்க, அதுக்கு என்று எதித் இழுக்க, நீயும் அவளும் எப்போதும் போல ஒன்னா படிங்க ராசா என்றார். அம்மா, புரிஞ்சு பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களா? எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் படிக்க தான் ஆசை என்று எதித் சொல்ல, பாப்பா பாவம்ல தம்பி, இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு நம்ம வீட்டுல இருக்க வரதான் அது ஆசையெல்லாம் நிறைவேறும். இன்னொருத்தங்க வீட்டுக்கு போயிட்டா எம்பிட்டு பாசம் இருந்தாலும் நம்ம தள்ளி நின்னுதான் ஆவணும். நம்ம கூட இருக்கும்போதே அவளுக்கு பிடிச்சதை செய்வோமே என்று நீண்ட விளக்கமாக கொடுத்தார். அவர் பேசும்போதே அவர் குரலில் ஒரு தழுதழுப்பு, அவருடைய வார்த்தைகள் வேதனையில் மூழ்கி வந்தது. அது எதனால் என்று அறிந்த அம்மாவும் பிள்ளையும் அதற்கு மேல் எதையும் பேச விரும்பாமல் அமைதியாக இருந்தார்கள். சிங்கப்பெருமாள், வள்ளி கொஞ்சம் காஃபி தண்ணி கொடு, நான் வயல் வர போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்ல, இதோ கொண்டு வரங்க என்று வேகமாக சமையல் கட்டிற்குள் நுழைந்து ஏலக்காய் இஞ்சி போட்டு கணவருக்கு பிடித்த விதத்தில் டீ போட்டு எடுத்து சென்றார். டீயை குடித்துவிட்டு சிங்கப்பெருமாள் வெளியே சென்றுவிட இங்கே யதித் சமையல் அறையில் தாயிடம் தர்க்கம் செய்து கொண்டிருந்தான். அம்மா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அப்பா கிட்ட சொல்லி எனக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்ல சேர்க்க பாக்குற, இல்லாட்டி நான் படிக்கவே போகல, ஆளை விடுங்க என்று கத்தினான். குமுதவள்ளி மகனின் குமுறல் பொறுக்காமல், ஏண்டி நீ அந்த படிப்பு தான் படிக்கணுமா என்ன, வேற படிச்சா ஆகாதா, பேசாம அவன் எடுக்கிறது நீயும் எடுத்து படி என்று சொல்ல, முடியாது போமா, எனக்கு மெக்கானிக்ஸ் தான் படிக்கணும் என்று உறுதியாக சொன்னாள். ஏண்டி இப்படி அநியாயம் பண்ற, சின்ன வயசுல இருந்து நீ சொல்றது தான் நடக்குது இந்த வீட்டுல. ஆம்பளை புள்ள, அவன் ஆசையை கொஞ்சமும் உன் அப்பாரு நினைக்க மாட்டேங்கிறாரு, நீயும் நினைக்க மாட்டேங்கிற என்று குமுதவள்ளி சொல்ல அவளிடம் ஒரு எதிரொலியும் இல்லை. அவளை பார்த்து தலையில் அடித்து கொண்டவர் இனி மகனிடம்தான் பேச வேண்டும் என்று நினைத்து திரும்ப, அம்மா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த விஷயத்துல நான் யார் பேச்சையும் கேட்கறதா இல்ல என்று முறுக்கிக் கொண்டான். பட்டுக்குட்டி, அம்மா சொன்னா கேளுடா, அந்த அகம் பிடிச்ச கழுதை தான் அம்மா பேச்ச கேட்க மாட்டேங்குதுன்னா நீயும் இப்படி பண்ணலாமா சொல்லு, என் செல்லமில்ல என்று மகனின் முகவாயை பிடித்து கெஞ்சினார் குமுதவள்ளி. இங்கிருந்து நான் கோயம்புத்தூர் போறது கம்ப்யூட்டர் இல்லாட்டி ஐடி படிக்கதான், மெக்கானிக் படிக்கிறதா இருந்தா இங்க பக்கத்துல திருச்சியில படிக்க மாட்டேனா என்று அழுகாத குறையாக புலம்பினான். அடுப்பு பக்கத்தில் உட்கார்ந்து தின்று கொண்டிருந்த அவன் உடன் பிறப்போ, அப்போதான பொம்பளை பிள்ளைகளா பார்த்து சைட்டடிக்க முடியும், அவனை நம்பாத மோய் என்று குரல் கொடுத்தாள். அந்த கழுதை அதைத்தான் படிப்பேன்னு நிக்கிறாளே, நான் என்ன செய்ய சொல்ற என்று குமுதவள்ளி கேட்க, அம்மா அந்த டிபார்ட்மெண்ட்ல பொண்ணுங்களே இருக்க மாட்டாங்க, அங்க ஏன் படிக்கணும்னு நிக்கிறாவ என்று எரிச்சலில் மிகுதியில் கத்தினான். இங்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணகர்த்தாவானவளோ அங்குள்ள கிச்சன் மேடையில் அமர்ந்து நிலக்கடலையை உடைத்து வாயில் போட்டுக்கொண்டு இங்கு நடக்கும் கூத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள். ஏண்டி பொட்ட பிள்ளைக படிக்காத படிப்பை நீ எதுக்கடி படிக்க போற என்று வாயில் வெத்தலை பாக்கை போட்டு மென்று கொண்டே கேட்டார் வெள்ளாயி. அது வந்து ஆயி என்று இழுத்து சொன்னவள், அங்க இருக்கிற பயலுவுல வம்பளுக்கத்தான் என்று சொல்ல, நீ செஞ்சாலும் செய்வடி மகாராசி என்று தோளில் எடுத்துக்கொண்டார். ஏய் வந்தன பாரு, என்ன பேச்சு பேசுத? இதுக்கு தான் உனக்கு படிப்பெல்லாம் வேணாம், கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொன்னா உன் அப்பா கேட்க மாட்டேங்கிறாரு என்று குமுதவள்ளி குறைப்பட, சரி சரி என்ன குறை சொன்னது போதும், உன் மகனை வழிக்கு கொண்டு வர வழியை பாரு என்றாள். திருப்பி மகனிடம் திரும்பி கெஞ்ச ஆரம்பித்து விட்டார் குமுதவள்ளி. ஒரு வழியாக இரண்டு மணி நேர அழுகைக்கு பிறகு மகனை ஒப்புக்கொள்ள வைத்து நைட்டோடு நைட்டாக கணவரையும் அழைத்து கொண்டு காலேஜில் சேர்க்க கிளம்பிவிட்டார். சிறு வயதிலிருந்தே எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் இருவரையும் பிரித்து வைத்தது இல்லை. யஷ்வி பாதுகாக்க பிறந்தவன் போலவே எதித்தை பார்ப்பார் சிங்கப்பெருமாள். அவள் சிறுவயதாக இருக்கும் போது வரை அவள் சுற்றா போக கூட இவன் பின்னே செல்ல வேண்டும். பெரிய ஆண் ஆனதற்கு பிறகுதான் குமுதவள்ளி கணவரிடம் சண்டையிட்டு இருவரையும் வேறு வேறு அறைக்கு மாற்றினார். அதிலும் ஒன்று இரண்டு நாட்கள் தவிர மற்ற நாட்கள் எல்லாம் அவன் அறையில்தான் உறங்குவாள். ஏனோ அவனை கொஞ்ச நேரம் பார்க்காமல் இருக்க முடியாது. இருவரும் டாம் அண்ட் ஜெரி போல் அடித்துக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பிரிந்திருக்க மாட்டார்கள். கல்யாணத்திற்கு பிறகு என்ன செய்வதென்றே கவலை இப்போதே குமுதவள்ளிக்கு உண்டு. யஷ்வி எதித் இருவரிடையே இருக்கும் சில விஷயங்கள் அந்த குடும்பத்தார் மட்டுமே அறிந்தது. அதனை எண்ணினாலே குமுதவள்ளிக்கு பெற்ற வயிறு கலங்கும். அதனால்தான் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரிக்க நினைக்காமல் காலப்போக்கிலே விட்டுவிட்டார். இப்போதைக்கு காலேஜில் அட்மிஷன் மட்டும் போட்டுவிட்டு பதினைந்து நாள் கழித்து வர சொன்னார்கள். அனைவரும் மீண்டும் இரவு முழுவதும் பயணம் செய்து தென்காசியில் உள்ள செங்கோட்டை டவுனிற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கிருந்து கொஞ்ச தூரம் சென்றால் அவர்கள் கிராமம் இருக்கும். பிள்ளைகளின் படிப்பிற்காக செங்கோட்டை டவுனிற்கு இடம் பெயர்ந்தார்கள் சிங்கப்பெருமாள் குடும்பம். அவர்களின் ஆசைக்காகவே இவ்வளவு தூரம் அனுப்பி படிக்க வைக்க நினைக்கிறார் சிங்கப்பெருமாள். அதிலும் மகளின் ஆசை அந்த மகேசனின் கட்டளை என்று நிறைவேற்ற நினைத்தார். அத்தியாயம் இரண்டு. அன்று எப்பொழுதும் போல தன் காலை வேலைகளை செய்து முடித்த குமுதவள்ளி சற்று நேரம் இளைப்பாற நினைத்து தென்னை மரத்தின் மட்டையை எடுத்து வந்தவர் அதனை சீவாங்குச்சி விளக்குமாறு கிழிக்க ஆரம்பித்தார். ஓய்வையே வேலையாக செய்து பழக்கப்பட்ட கிராமத்து மக்கள் அவர்கள். அப்போது ஒரு கார் அவர்கள் வாசல் முன் வந்து நிற்க திண்ணையில் அமர்ந்து விளக்கமாறு கிழித்து கொண்டிருந்த குமுதவள்ளி எழுந்து யாரென்று பார்த்தார். அந்த காரில் இருந்து தெய்வானை இறங்க தன் கண்ணையே நம்ப முடியாமல் பார்த்தார். தன்னுடைய அதிர்ச்சியில் இருந்து மீண்ட குமுதவள்ளி, அண்ணி வாங்க வாங்க, வராதவங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல என்று குமுதவள்ளி பரபரக்க, அண்ணி நல்லா இருக்கீங்களா? ஹம், எனக்கு இங்கிட்டு வந்துட்டு போற மாதிரியா கட்டி கொடுத்துருக்காக. ஆமா, அண்ணன் எங்க அண்ணி என்று பாசமாக கேட்டார் தெய்வானை. உங்க அண்ணன் வயலுக்கு போயிருக்காக, நீங்க உள்ள வாங்க, நான் இந்த பயலை விட்டு கூட்டியார சொல்றேன் என்று சொன்ன குமுதவள்ளி, டே தங்கம் என்று கத்தி அழைக்க தன் அறையில் அமர்ந்து படம் பார்த்து கொண்டிருந்த எதித், என்னமோய் என்று கத்தினான். இங்க வாடா என்று அழைக்க, உன்னோட பெரிய ரோதனையா போச்சு, எப்ப பாரு அதை பண்ணு இதை பண்ணுன்னு பொழுதானிக்கு வேலை சொல்லிக்கிட்டே கிட, இன்னொன்னு பெத்து வச்சிருக்கே குரங்காட்டம், அதுக்கு வேலையை சொல்லாத என்று கடுப்புடன் ரூமிலிருந்து வெளித்திண்ணைக்கு வருவதற்குள் ஒரு பட்டிமன்றம் நடத்திவிட்டான்.
இங்க வா, வந்து யாரு வந்திருக்காங்கன்னு பாரு என்று குமுதவள்ளி சொல்ல, என்னமா வளர்ந்துட்டானி, வாடா பெரிய மனுஷா என்று தெய்வானை அழைக்க, வாங்கத்த, உங்களை மாமா எப்படி இங்கிட்டு விட்டாரு, இலங்கையில சீதைய சிறப்படிச்சு வச்சிருக்கிற மாதிரில வச்சிருந்தாங்க என்றான் யதித். அடிக்கடி வந்து போகவில்லை என்றாலும் வாரத்தில் ஒரு முறை போனில் உரையாடிவிட்டு வருஷத்திற்கு ஒரு முறை நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்து திருவிழாவிற்கு வந்து செல்லும் அத்தை மீது பிரியம் அதிகம்தான் இருந்தது. இப்ப நம்ம ஊர்ல திருவிழாவும் இல்லையே என்று கன்னத்தில் கை வைத்து யோசிப்பது போல பாவனை செய்ய, அட்டி என்று கையை ஓங்கியவர் தன் தோள் உயரத்திற்கு வளர்ந்து நின்றவனை அன்புடன் அணைத்து கொண்டார். டேடே, உங்க அப்பாவை போய் கூட்டிட்டு வாடா, தங்கச்சி வந்திருக்குதுன்னு தெரிஞ்சா அம்பிட்டு சந்தோஷப்படுவார், போடா என்று குமுதவள்ளி அவனை அனுப்பிவிட, இதோ பத்து நிமிஷமா என்று வயலை நோக்கி ஓடினான். எப்போதும் வயலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது போனை மோட்டார் ரூமில் வைத்து விடுவார். அதனை திருப்பி மதிய வேளையிலே எடுத்து பார்ப்பார். அதனால் மகனிடம் அழைத்து வர சொல்ல எதித் வீட்டில் இருந்த அப்பாவின் பழைய பைக்கை எடுத்துக்கொண்டு சென்றான். சின்ன குட்டி எங்க அண்ணி என்று தெய்வானை கேட்க, அந்த வாலி இந்நேரத்துக்கா வீட்டுல இருக்க போகுது, எங்கேயாச்சும் ஊர் சுத்திட்டு சோறு திங்கிற நேரத்துக்கு தான் வீட்டுக்கு வருவா, நீங்க வாங்க அண்ணி உள்ள உட்காருவோம் என்று சொல்ல அவர்கள் உள்ளே சென்றார்கள். அந்த காலத்தில் இருந்தது போலவே இருந்தது. அவரின் சிறுவயது தாவணி கட்டி எடுத்த புகைப்படம் கூட சுவற்றில் வீற்றிருந்தது. வருடம் வருடம் திருவிழாவிற்கு தான் வருவது. ஊருக்குள் இருக்கும் பழைய வீட்டில் தங்கி விடுவார். இங்கு அதிகமாக வந்து போகும் வேலை இருந்தது இல்லை. யதித் யஷ்வின் ஆறு வயதில் இந்த வீட்டை கட்டி குடி வந்தார்கள். இப்போது பத்து வருடங்கள் மேல் ஆகப் போகிறது. திண்ணையை தாண்டி உள்ளே சென்றவர் முகப்பு அறையில் சோபா போட்டு டிவி இருக்க அதன் இடதுபுறம் பூஜை அறை இருந்தது. அதனை திறந்து சாமி கும்பிட அந்த பூஜை அறையில் படங்களாக மாட்டப்பட்டிருந்த தனது தந்தையின் படத்தையும் பெரியப்பாவின் படத்தையும் பார்த்து கண் கலங்கினார். பழைய வீட்டில் கூட இந்த புகைப்படங்கள் இல்லை. சிறு வயதில் இருந்தே கூட்டு குடும்பமாக வாழ்ந்தது சிங்கப்பெருமாள் குடும்பம். தெய்வானை கூட பிறக்காத தங்கையாக இருந்தாலும் அவரின் மேல் உயிரையே வைத்திருப்பவர் சிங்கப்பெருமாள். தெய்வானையின் கணவர் திருமூர்த்தியின் பூர்வீகம் இங்கேதான் என்றாலும் சிறு வயதிலேயே கோயம்புத்தூர் சென்று நகர வாழ்க்கையில் தங்களை பழக்கப்படுத்தி கொண்டதனால் கிராமத்து மண் வாசனை மறந்து போனது. மறந்தது என்பதனை விட பிடிக்காமல் போனது என்று சொல்லலாம். புரோக்கர் செய்த தவறினால் தெய்வானை போட்டோ மாறி திருமூர்த்தி குடும்பத்திற்கு சென்றுவிட அதில் தெய்வானை அழகில் வீழ்ந்தவர்தான் திருமூர்த்தி. கட்டினால் இந்த பெண்ணைத்தான் கட்டுவேன் என்று ஒற்றைக்காலில் நின்று திருமணம் செய்து கொண்டார். அதில் தெய்வானை குடும்பத்தாருக்கு ஏக பெருமை. திருமணம் செய்து ஆரம்பத்தில் வந்து போக இருந்தவர்கள் தெய்வானையின் தந்தை இறந்த பிறகு மற்ற உறவுகள் ஒன்றுவிட்ட இரத்த உறவாக இருந்ததினால் அவரின் வருகை முற்றிலுமாக நின்று போனது. இதில் மனைவியின் விருப்பத்திற்காக மட்டுமே வருடத்திற்கு ஒரு முறை திருவிழாவிற்கு மட்டும் அனுப்பி வைக்கிறார். சற்று நேரத்தில் கை கால்களில் உலை மண் சகிதம் வந்து நின்றார் சிங்கப்பெருமாள். வயலில் வரப்பு வெட்டி கொண்டிருந்தவர் தங்கை வந்திருக்க செய்தி அறிந்து உடனே ஓடி வந்துவிட்டார். என்ன அண்ணன் இப்படி ஓடி வந்திருக்க, போய் முதல்ல கை கால் அலம்பிட்டு வா என்று தெய்வானை சொல்ல, எப்படிமா இருக்க என்று கேட்டவரின் குரல் தழுதழுத்தது.
அதில் லேசாக கண் கலங்கிய தெய்வானை, நான் நல்லா இருக்கேனே, நீ இருக்கும்போது எனக்கு என்ன குறை வரப்போகுது என்று கேட்டார். அதில் மனம் குளிர்ந்தவர், இருமா ரெண்டு நிமிஷத்துல கை கால் அலம்பிட்டு வந்துடுறேன் என்று பின்பக்கமாக சென்றார். வாடா எதே, யஷ்வி எங்க என்று கேட்க, அந்த ஆரலோசை எந்த தெருவுல தெரியுதோ என்று தோளை குலுக்கிக் கொள்ள அவன் சொன்ன தோரணையில் வாய்விட்டு சிரித்தார். என்னம்மா என்ன சொன்னான்னு இப்படி சிரிச்சிட்டு இருக்க என்று சிங்கப்பெருமாள் கேட்டுக்கொண்டே வர வேணாம் என்பது போல் கண்ணால் செய்கை செய்தான். அண்ணனுக்கு மகள் மேல் உள்ள பாசம் தெரியும் என்பதால் ஒண்ணுமில்ல அண்ண என்றார். தம்பி, அத்தை வந்து இம்முட்டு நேரம் ஆச்சு, உன் அம்மா என்ன பண்றாங்கன்னு போய் பாருப்பா என்று சொல்லும் போதே ஏதோ வந்துட்டேங்க என்று சொல்லிக்கொண்டே கையில் டீ சுட சுட பஜ்ஜியுடன் வந்தார் குமுதவள்ளி. அங்கிருந்து டீப்பாயில் வைத்தவர், இந்தாங்க அண்ணி என்று கையில் டீயை கொடுத்தார். என்ன விஷயமா இம்புட்டு தூரம் வந்திருக்க? உன் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை ஏன் வரல என்று சிங்கப்பெருமாள் கேட்க, அண்ணன் நம்ம தீர்த்தனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்க என்று சொன்னவர்தான் கொண்டு வந்த பேக்கில் இருந்து வெள்ளி தாம்பூலத்தில் சிங்கப்பெருமாள், குமுதவள்ளி, யதித், யஷ்வி, வெள்ளாயி ஐவருக்கும் ட்ரெஸ் வைத்து பூ பழம் வெத்தலை பாக்கு வைத்து பத்திரிகை கொடுத்தார். குமுதவள்ளி பொறுக்க முடியாமல், நாங்க ஒண்ணு மூணாவது மனுஷங்க இல்லானே, தாய் மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணத்துக்கு யாரோ மாதிரி வந்து கூப்பிடுறதுக்கு என்று சொல்லிவிட, மன்னிச்சுக்கோங்க அண்ணி, கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்கன்னு தான் சொன்னேன். இங்க பெத்த தாய உரிமை எடுக்க முடியாம நானே தள்ளி தான் நிக்கிறேன் என்று கண் கலங்கிவிட, என்ன வள்ளி இது, வீட்டுக்கு வந்த பொண்ணை அழ வச்சுட்டு நீ பேசாம இரு என்று மனைவியை கடிந்தவர், தெய்வா அழுவுறது நிறுத்து, இப்ப என்ன என் மருமகனுக்கு கண்ணாலம், முத நாளே வந்து சிறப்பா பண்ணிருவோம், நீ கண்ணத்தொட என்றார். அண்ணி விடுங்க, நான் ஒரு மடச்சி, உங்க நிலைமை தெரிஞ்சும் பேசி போட்டேன் என்று தெய்வானை கைப்பிடித்து சமாதானம் செய்ய, அந்த பொண்ணு கூட என்னை மதிச்சு பேசுறதில்ல அண்ணி, யாரோ மாறி தள்ளிதான் நிக்குது, என் பிள்ளைக்கு வரப்போற பொண்ணாச்சும் என்னோட பழகுவான்னு நினைச்சேன் என்று சிறுபிள்ளை போல் சொல்ல அவரின் நிலையை பார்த்து அங்குள்ள அனைவருக்கும் வருத்தம்தான். என்னதான் தெய்வானை பிடித்து திருமணம் செய்தாலும் அவர் படிக்காத காரணத்தினால் அக்குடும்பத்தில் அவர் மட்டும் தனித்து நின்று விடுவார். அவராக தனித்து நின்று விடுவாரா அல்லது தனியாக நிறுத்தப்படுவாரா, அது அவர் மட்டுமே அறிந்த உண்மை. சிறிது நேரத்தில் கண்களை துடைத்து கொண்டு சமாதானமாகிவிட நம் நாயகி யஷ்வியோ பக்கத்தில் உள்ள தெருவில் தன் தோழிகளுடன் விளையாடிவிட்டு அங்கிருந்தோரை வம்பிழுத்து விட்டு அப்போதுதான் உள்ளே வந்தாள். தெய்வானையை பார்த்தவுடன் ஹாய் அத்தை என்று கத்திக்கொண்டே ஓடி வர, வாடி தங்கம் எங்க போன நீ என்று கேட்க, சும்மா பக்கத்துல இருந்த கடைக்குத்தான். ஆமா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க என்று கேட்க, தான் எடுத்து வந்த இன்னொரு பையை அவள் கையில் கொடுத்தார். அத்தை you two என்று எதிர் கேட்க, டே அவளுக்கு hair clip, lipstick, nail polish, lip balm, foundation, லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்டது இருக்குடா, உனக்கு சட்டை பேண்ட்டை தவிர என்னத்தனை எடுக்க என்று கேட்டார். ம் ஏதாச்சும் சொல்லி என் வாய் அடைச்சிருங்க என்று எதிர் முறுக்கியவன் அங்கிருந்து அகன்று விட்டான். சிறிது நேரம் யஷ்வியோடு பேசிக் கொண்டிருந்தவர், இவ கூட பேசினா நேரம் போறதே தெரியாத அண்ணி. சரி அண்ணா நான் கிளம்புறேன், நீங்க கண்டிப்பா வரணும், எனக்கு உங்களை விட்டா யாரு இருக்கா என்று சொல்ல, நீ எதை பத்தியும் நினைக்காதம்மா, நாங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துருவோம், உன் மருமக பசங்களை அங்கதானே காலேஜ்ல சேர்த்திருக்கேன் என்று சொல்ல, அப்படியா, எந்த காலேஜ் அண்ணா என்றார். என்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி என்று சொல்ல, அடடே நம்ம தீர்த்தன் அங்கதான் வேலை பார்க்கறான், விஷாகன் கூட அங்கதான் அண்ணா சேர்ந்திருக்கான் என்று சொல்ல, அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, உன்னால முடிஞ்ச ரெண்டு பேரையும் அடிக்கடி பார்த்துக்கோமா என்றார். இதெல்லாம் நீங்க சொல்லணுமா, வாரம் வாரம் விருந்து சமைச்சு எடுத்துட்டு போயிட மாட்டேன், இங்க வரதான் எனக்கு கொடுப்பனல்ல, அந்த ஆண்டவனா பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுக்கறான், விடுவேனா, நீங்களும் பிள்ளைய பார்க்க வரும்போது சொல்லுங்க, வந்துடுறேன் என்றார். சரிம்மா, பொழுதோடு போ என்று தங்கையை அனுப்பிவிட்டார். திருமூர்த்தி குடும்பத்தில் தங்களின் உறவை அதிகம் யாரும் விரும்பவில்லை என்று தெரிந்து கொண்டு தானாக விலகி கொண்டார் சிங்கப்பெருமாள். ஆனால் தங்கை மேல் உள்ள பாசத்தில் தீபாவளி, பொங்கல் தவறாது சீர் அவர் சார்பில் சென்றுவிடும். தெய்வானைக்கு வரும் சீரை பார்த்து அவருடைய ஓப்படியா இருவருக்கும் சற்று பொறாமை அதிகம்தான். நான் வயலுக்கு போயிட்டு வரேன் வள்ளி என்று சொல்லிவிட்டு கிளம்ப, என்னங்க சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போறீங்க என்று குமுதவள்ளி கேட்க, பசி இல்லம்மா, வந்து சாப்பிட்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார். டேய், உங்க அப்பத்தான் தூரத்துல இருக்க சொந்தக்கார வீட்டுல ஒரு துக்கம்னு போறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால சாயங்காலமா அவங்கள பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அழைச்சிட்டு வந்துரு என்று சொல்ல, சரிம்மா என்றான் எதித். அப்போது உடன்பிறப்பே என்று கத்திக்கொண்டு வந்த யஷ்வி, அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபம் அன்றோ என்று பாட, நிறுத்து, இப்ப எதுக்கு இப்படி கரண கொடூரமா கத்திட்டு இருக்க, என்ன வேணும்னு சொல்லு என்று எதிர் கேட்க, அண்ணன் எங்க அண்ணன் காசை வாரி இறைக்கிறதுல மண்ண ஒரு ரெண்டாயிரம் கொடு என்று பாடினாள். தன் நெஞ்சை பிடித்து கொண்டு சாய்வது போல் நடித்தவன், எதுக்குடி அம்புட்டு ரூபா என்று கேட்க, அத்தை எடுத்து வந்த ட்ரெஸ்ல ஆரி ஒர்க்கு வச்சு தைக்க சொல்ல போறேன், அம்மா கிட்ட சொன்னா விலை அதிகம்னு விட மாட்டாங்க, அம்மா கிட்ட சொல்லாம அப்பா தரமாட்டாரு, ப்ளீஸ் அண்ணா ப்ளீஸ் என்று கெஞ்ச அவள் அண்ணா என்று அழைப்பது அவன் காதில் தேன் வந்து பாய்வது போல் இருந்தது. காதுல தேன் வந்து பாயுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்குதான் அனுபவிக்கிறேன் என்றவன், நீ கேட்கறத கொடுக்கணும்னு தான் எனக்கும் ஆசை, ஆனா நீ கேட்டதை கொடுக்க முடியாத பாவி ஆகிட்டேனேமா என்று சிவாஜி கணேசன் போல வாய் பொத்தி அழுதான். அப்போ ரெண்டாயிரம் இல்லையா என்று கேட்க, அதை எப்படி என் வாயால சொல்லுவேன் என்று மீண்டும் சிவாஜி கணேசன் போல நடிக்க ஆயத்தமாக, சரி ஐநூறுல நாலு நோட்டு கொடு என்று கேட்க, எங்கு போவேமா எங்கு போவேன் என்று அதே வாய்ஸை மெயின்டைன் செய்ய, நீ எங்கேயும் போக வேணாம் நான் போறேன் என்று ரூமை நோக்கி எடுத்தாள் ஒரு ஓட்டம். ஏ குட்டி பிசாசே, என்னோட சேவிங்ஸ்ல கைய வச்சா கொன்று வேண்டி என்று திட்டிக் கொண்டே பின்னால் ஓடினான். அண்ணன் எங்க அண்ணன் காசை வாரி இறைக்கிறதுல மண்ண என்று பாடிக்கொண்டே ஓடினாள். ஐயோ போச்சு போச்சு, நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச எல்லாத்தையும் ஒரே ஒரு பிட்டு துணியை தைக்கிறேன்னு கொடுத்துருவாளே என்று அவனால் புலம்ப மட்டும்தான் முடிந்தது. காரணம், அவன் உடன் பிறந்தவள் எப்போதோ காசை எடுத்துக்கொண்டு ஜூட் விட்டிருந்தாள். எதித் ரூமுக்குள் நுழைய லேப்டாப்பில் பேய் படத்தில் ஒரு சிரிப்பு சத்தம் வந்து ஜண்டா ஜண்டா என்று கத்தவும் சரியாக இருந்தது. அவனுக்கு டீ கொண்டு வந்த அவனுடைய தாய், டே லூசு பயலே, எதுக்குடா இப்படி பயமுறுத்துற என்று அவன் முதுகில் ஒன்று வைத்தவர், உன் தங்கச்சி அறையில பாரு எப்படி சாமி பாட்டு போடுறான்னு என்று அவன் அறையில் உள்ளதை ஆஃப் செய்ய பக்கத்து அறையில் ஓடியது தெளிவாக கேட்கிறது. ஸ்ரீனிவாசா கோவிந்தா வெங்கடேஷா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா என்று ஓட அதனை கேட்டு பல்லை கடித்தான். தொடரும். நன்றி. எந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.